பிரசங்கியின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முதலாவது வசனம்.
செத்த ஈக்கள்
செத்த ஈக்கள்
தைலக்காரனுடைய பரிமளத்தை
தைலக்காரனுடைய தைலத்தை
நாறி கெட்டு போக பண்ணும்.
நாரி கெட்டு போக பண்ணும். செத்த ஈக்கள் பரிமளக்காரனுடைய அந்த பரிமள தைலத்தை என்ன பண்ணிரும்? கெடுத்து அதை நாற்றம் அடிக்க போறோம். செண்டு செண்டு பரிமளம்னா என்னங்க? தைலம். தைலம்னா என்னங்க? செண்டு. எத்தனை பேர் செண்டு போட்டு வந்திருக்கிறீங்க? ஒன்று, ரெண்டு பேர், ரெண்டு பேர் பக்கம் பக்கமாக உட்காந்துருக்காங்க, ஒரு மூணு பேர். இந்த செண்டுக்குள்ள நாளைக்கு ஒரு ஈய பிடிச்சி உள்ள போட்டுக்குங்க. ஒரு வாரம் கழிச்சு அப்புறம் செண்டு அடிங்க. கவனிங்க. இப்போ செண்டு தயாரிக்கிறவங்க என்ன பண்றாங்க? ரொம்ப கஷ்டப்படுவாங்கங்க. எளிமையா செண்டு தயாரிக்க முடியாது. ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கு அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் சேகரிச்சு அதை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அப்புறம் தான் அதை என்ன பண்ண முடியும்? அந்த தைலத்தை தயாரிச்சு கொண்டு போய் விற்பனை கொடுக்க முடியும். வாங்க, இந்தாங்க இந்தாங்க இந்தாங்கன்னு கொண்டு விற்கன முடியும். ஆனா அவ்வளோ கஷ்டப்பட்டு தயார் பண்ணுகிற அந்த தைலக்காரனுடைய தைலத்தை செத்து போன ஒரு ரெண்டு மூணு ஈ உள்ள விழுந்துருச்சுன்னு சொன்னா கொஞ்ச நாள்லயே அவ்வளோ தைலமும் என்ன ஆகி போயிருமா? வீணா போயிரும், வீணா போயிரும் அப்படின்னு சொல்லி வேதத்துல பிரசங்கி சொல்றாரு. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும்
கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும்
நாங்கள் தேவ தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம்.
நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தம். சொல்லுங்க, யாருக்கு நற்கந்தம்?
தேவனுக்கு.
தேவனுக்கு கிறிஸ்துவின். ஜனங்களுக்கு இல்ல. நீங்க ஜனங்களுக்கு செண்டு இல்ல, தேவனுக்கு நீங்க செண்டு. தேவனுக்கு பரிமள தைலம் நீங்க தான். பழைய ஏற்பாட்டு காலத்துல பரிமள தைலத்தை தயார் பண்ணி தேவ சமூகத்துக்கு என்ன பண்ணணும்? கொண்டு போகணும். அந்த பரிமள தைலத்தை வேற யாரும் என்ன பண்ணக்கூடாது, யூஸ் பண்ணவே கூடாதுன்னு கட்டளை இருக்குது. அது யாருக்கு மட்டும்தான் சொந்தம்? தேவனுக்கு மட்டும்தான் சொந்தம். இன்னைக்கு அதே மாதிரி உங்களையும் என்னையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய பாடு மரணத்தின் மூலமா மீட்டெடுத்து அவருடைய பரிசுத்த ரத்தத்தினால கழுவி தேவனுக்கு நற்கந்தமாய் நம்மை மாற்றி இருக்கிறார்.
அல்லேலூயா. அப்ப நாம யாருக்கு மாத்திரம் சொந்தம்? சத்தமா சொல்லுங்க. இப்ப நான் நான் இப்ப தேவனுடைய பார்வையில நான் யாரா இருக்கிறேன்? பரிமள தைலமா இருக்கிறேன். நாம அவரை பார்த்து பாட்டு பாடுறோம், பரிமள தைலமே ஊற்றுண்ட பரிமள தைலமேன்னு. ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது? நாம தான் அவருக்கு பரிமள தைலம், நாம தான் அவருக்கு பரிமள தைலம். அப்ப நம்மை பார்க்கும்போது இந்த கடவுள் ஒரு செண்டு அடிச்சுக்கிட்டு அவனை பார்த்தா எப்படி, அந்த அந்த செண்டு பாட்டில் பார்த்தா எப்படி அப்படின்னு ரசி ரசிச்சு ருசிச்சு, ருசிக்க முடியாது, ரசிச்சு ஸ்மெல் பண்ணி அதை அங்கீகரிக்கிறாரோ, அதுபோல நம்மை தேவன் என்ன செய்யணும்? அங்கீகரிக்கணும். அங்கீகரிக்கிறதற்காகத்தான் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாருங்க? நற்கந்தமாய் மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. வாசனை திரவியமாய் என்னை என்ன பண்ணியிருக்கிறாருங்க? மாற்றி இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப என்னை பார்க்கும் போதெல்லாம் நான் எப்படி இருக்கணும்? ஆமா, அவர் என்ன சொல்லணும்? பிரியமே, ரூபபதி, என் நற்கந்தமே, பரிமள செண்டே, பரிமள தைலமே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை இருக்கணும். ஆனா அப்படி இல்லாம ஒரு ரெண்டு ஈ மட்டும் உள்ள விழுந்துருச்சுங்க. உயிரோடு இருக்கிற ஈ உள்ள விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வந்து தெரியுமா? அது தப்பிச்சு வெளியே வந்துடும். எப்படியாவது அடிச்சு கிடிச்சு பாரு, ரெக்கை அடிச்சு என்ன பண்ணிடும் வெளியில. அது வந்து அந்த தைலத்தை என்ன பண்ணாது, அவ்வளோ சில கெடுக்காது. ஆனால் செத்து போன ஈ உள்ள விழுந்துருச்சுன்னு சொன்னால் சொல்ல தெரியுது, உயிரோடு இருக்கிற தீ உள்ளே போனால் செத்து போயிரும்னு நினைக்கிறீங்களா? உள்ள செத்து போச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பரிமள தைலம் என்ன ஆயிரும்? கெட்டு போயிடும். அப்போ நாம பரிமள தைலம் சொல்லுங்க, நான் ஒரு பரிமள தைலம். எனக்குள்ள செத்த ஈ வந்துச்சுன்னு சொன்னா இந்த பரிமள தைலத்தை தேவன் பயன்படுத்த முடியாத நாத்தம் பிடிச்ச நான் மாறி போயிடும். நாத்தம் பிடிச்சி பரிமள தைலம்னு சொல்ல முடியாது. பரிமள தைலம்னாவே என்னதான்? வாசனை தான் நிரம்பினது தான். கெட்டு போன தைலம். அப்ப நான் எனக்குள்ள நான் எப்படி இருக்கிறேன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செத்த ஈ இருக்குதா இருக்கா இல்லையா நம்ம யோசிக்கணும், நம்ம தான் யோசிக்கணும். ஒரு வசனத்தை நான் மட்டும் உங்களுக்கு காமிச்சு கொடுத்த போக விரும்புகிறேன். கொலோசையர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசி.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள். பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
இங்க நம்மளை குறித்து சொல்லும்போது பழைய மனுஷன் புதிய மனுஷன் ரெண்டு மனுஷனை நம்மளை குறித்து சொல்லியிருக்கிறார் அந்த வசனத்துல. நம்ம என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்க பழைய மனுஷனையும் அவன் செய்கையும் களைஞ்சு போட்டுட்டீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த பழைய மனுஷன் யாரு, புதிய மனுஷன் யாரு? பழைய மனுஷன் யாருன்னா ஆதாமுடைய சாயலா வந்தது. விழுந்து போன மனிதனுடைய சாயல், விழுந்து போன மனிதனுடைய குணங்கள். சாயல்னாவே குணம். புது மனிதன் யாருன்னா ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவினுடைய குணம். இப்ப நம்ம கிட்ட எந்த குணம் இருக்குது? புது மனுஷன்னா உயிரோடு இருக்கிற ஈ மாதிரி. பழைய மனுஷன் அப்படின்னா அது என்னது? செத்து போன ஈ. நான் உயிரோடு இருக்கிற ஈங்க அந்த டாபிக் வரல, தயவு செஞ்சு எடுத்துருங்க. இப்ப பழைய மனுஷன்னு சொல்லும்போது அது என்னதுங்க? செத்து போன ஈக்கு சமம். இப்ப செத்து போன ஈ, பழைய ஆதாம் மூலமா வந்த குணம் என்னிடத்தில் இருக்குமானால் புதிய மனிதனாகிய பரிமள தைலத்தை அது என்ன பண்ண பண்ணிரும்? கெட்டு போக பண்ணிரும். அது என்ன என்னன்னு கொஞ்சம் அப்படியே பார்க்கலாமா? ஏழாவது வசனத்தை பாருங்க. அதுலயே
நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள்.
நாம பழைய மனுஷனா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது புதிய மனுஷனை தரித்து கொள்வதற்கு முன்பதாக இந்த உலகத்துல வாழும்போது இந்த உலகத்தில் இருக்கிறவங்க மாதிரி தான் நாமளும் வாழ்ந்தோமா. ஆனா அடுத்து என்ன சொல்லுது? இப்பொழுதோ சொல்லுங்க அப்படின்னா இனிமே இனிமே வாழ்ற வாழ்க்கையில, இதுக்கு முன்னால வாழ்ந்த வாழ்க்கை வேற. இப்ப நீங்க பரிமள தைலமா மாறினதுக்கு பின்னால வாழ்ற வாழ்க்கை வேற. என்ன என்ன சொல்றாரு?
இப்பொழுதோ கோபமும் கோபமும்
இப்பொழுதோ என்னங்க சத்தமா சொல்லுங்க. நீங்க தான் சார் முதல்ல சொன்னீங்க, கோபமா இருந்தா என்ன பண்ணிக்கிங்க, அங்கீகரிச்சுக்கிங்கன்னு சொன்னீங்க. அதனால நான் கோபத்தோடவே இருக்கிறேன். அப்படி இப்ப நான் சொல்றேன், வேதம் சொல்லுது கோபம் என்பது ஒரு செத்து போன ஈக்கு சமம். அது உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் ஆண்டவருக்கு பரிமள தைலமா இருக்க முடியாது. இங்க வேத வசனம் வெளியில இருக்கிற யாருக்கு நீங்க பரிமள தைலம்? மனுஷனுக்கு இல்லைங்க, யாருக்கு? தேவனுக்கு. ஆமா. ஆ கோபமும் இன்னும் என்னங்க?
மூர்க்கமும்
கோபத்துக்கும் மூர்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம் எனக்கு தெரியல, நீங்க தான் யாராவது சொல்லணும். கோபம் கொஞ்சமா வரும், மூர்க்கம் நிறைய வரும். பார்க்கும் போதெல்லாம் எரிச்சலா இருக்கும்.
எது தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டு அப்படியே திட்டிகிட்டே இருக்கிறது.
ஆ இப்போ கோபம்னா இது வந்து என்னது? கோபம்.
கிட்டையே வரக்கூடாது, சாவுகாசமே ஆகாது அம்மா அப்படின்னு சொல்றதுக்கு பேர் என்ன? மூர்க்கம். ஆ, முரட்டுத்தனமா, கோபத்துல முரட்டுத்தனமா நடந்துக்கிறது, வெட்டிய கொன்னே விடுறது, ஓங்கி பலால் பலாருன்னு என்ன பண்றது? நம்ம வேதம் சொல்லுது, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கன்னு சொல்லியிருக்குது பாருங்க. அப்ப சில நேரங்கள்ல சில கோபம் பரிசுத்த கோபம் இருக்குது. ஆமா, ஆனா அந்த பரிசுத்த கோபத்துல என்ன பண்ணிடக்கூடாது? பாவம் மூர்க்கமா மாறிடக்கூடாது. ஆ, மூர்க்கமும்.
பொறாமையும் பொறாமையும்
அடுத்து என்னங்க? பொறாமைன்னா என்ன? நீங்களே விளக்கம் சொல்லுங்க, நேராச்சு. பொறாமைன்னா என்னங்க? மற்றவங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்குனா அதுக்கு பேர் பொறாமைங்க. ஒருவருடைய செயல், ஒருவருடைய வளர்ச்சி, ஒருவருடைய முன்னேற்றம் உங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்குனா அதுக்கு பேர் என்ன? பொறாமை. அப்படியே வந்து பொங்கிலாம் எழுவ வேண்டிய அவசியம் இல்லை. சின்னதாக சலசலப்பை உள்ள உருவாக்குனா கூட அதுக்கு பேர் என்னதான்? பொறாமை. வளரட்டும். என்னோட மார்க் ஒரு மார்க் வச்சுங்க பக்கத்தில் இருக்கிறவன் எப்படி வாங்கலாம் ஒரு மார்க், எங்கே வாங்கினான், எப்படி படித்தான், அவன் கஷ்டப்படிச்சான் வாங்கிட்டான், ஸ்தோத்திரம். நான் தான் வாங்க முடியல, அவனாவது வாங்கினானே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இல்லையா? அவன் எதுலையும் என்ன பண்ணக்கூடாதுங்க, நமக்குள்ள பொறாமை இருக்கக்கூடாது. அது செத்த ஈ. அடுத்தது
உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் தூஷணமும்
என்னங்க? வாயிலேயே சொல்லக்கூடாத தூஷணம்.
தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகள் எல்லாம் விட்டு விடுங்கள்.
நேராச்சு, வேகமாக போறேன். வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகள் எல்லாத்தையும் விட்டுருங்க. இதெல்லாம் செத்த ஈ. இது நீங்க ஆண்டவருக்கு சுகந்த வாசனையா இருக்கவே முடியாது. ஆமா, நான் யாரு? ஆண்டவருக்கு நற்கந்தம். சொல்லுங்க, நான் கிறிஸ்துவுக்கு தேவனுக்கு, கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கு நற்கந்தமா இருக்கிறேன். அல்லேலூயா. எந்த ஒரு பழைய மனுஷனுடைய சுபாவமும் செத்த ஈயின் சுபாவமும் என்னுடைய வாசனை என்ன பண்ணக்கூடாது, கெட்டு போக நான் காரணமா இருக்கக்கூடாது. நான் என்னுடைய வாசனையை நான் காத்து கொள்ள வேண்டும். ஆமென். அல்லேலூயா.